முழுமுதற் கடவுளாக விளங்கும் ஐங்கர பெருமானுடைய திருவடிகளையும் செந்திலம்பதி செந்திலாண்டவனுடைய திருவடிகளையும் அடியேன் மனம் மெய் மொழிகளால் சிரம் தாழ்ந்து வணங்குகின்றேன். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று
பாடி அருளிய அருணகிரிநாத பெருமானுக்கு ஞான குருவாக நம் முருகப்பெருமான் வந்து திருப்புகழாகிய ஞான பணுவல்களை பாடுவதற்கு அடியெடுத்து கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் புகழை பாடுக என்று அவர் பாடும் பாடல் அனைத்திற்கும் திருப்புகழ் என்ற பெயரையும் சூட்டி அவரை பாடச் செய்வித்தார். முருகப்பெருமான் அருணகிரிநாத பெருமானுக்கு அடியெடுத்து கொடுத்த சொல் முத்து என்ற சொல். இந்த முத்து என்ற சொல்லையே முதலாக கொண்டு முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்துக்குருபர என போதும் என்று கடல் மடை திறந்த வெள்ளம் போல இந்த திருப்புகழை பாடி அருணகிரிநாத சுவாமிகள் நிஷ்டையில் அமர்ந்தார்கள். முருகப்பெருமானோ அவரை வயலூருக்கு வா என்று அசரீரியாக அழைத்தார். அருணகிரிநாத சுவாமிகளும் வயலூருக்கு வந்தார். வயலூர் ஆண்டவனை பணிந்து திருப்புகழை பாடும் முறைமையை வினவ கந்தவேல் இன்னென்னவைகளை வைத்து பாடுவாயாக என்று பணித்தார். செயலை தொடங்க வேண்டும் என்றால் விநாயகப் பெருமானை வணங்கி தொடங்குவதுதான் முறை. இந்த முறையிலே வயலூரில் வீற்றிருக்கக்கூடிய பொய்யா கணபதி சன்னதியில் அவரை பணிந்து முறையாக 5 பஞ்சாட்சரம் போன்று விநாயகப் பெருமானுக்கு 5 திருப்புகழ் பாடினார். அதில் முதலில் பாடியது கைத்தல நிறைகனி என்று தொடங்கக்கூடிய பாடல். இந்த கைத்தல நிறைகனி பாடலினை நாமும் முறையாக பாடுவதற்கும் அதனை பொருளுணர்ந்து அறிவதற்கும் ஐங்கர பெருமானும் ஆறுமுகப் பெருமானும் அனைவர் கருத்திலும் இருந்து பாடலினையும் பாடலுடைய பொருளையும் உணரச் செய்யுமாறு பணிந்து வேண்டிக் கொண்டு நாமும் பாடலினை பார்க்கலாம். கைத்தல நீரைகனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே.
முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் ஏரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிவீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புனம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கன மனமருள் பெருமாளே. மட்டவிழ் மலர் கொடு பணிவோமே.
இந்த திருப்புகழைத்தான் அருணகிரிநாத சுவாமிகள் விநாயக பெருமானுக்காக முதல் முதலாக பாடியது. இந்த பாடலில் எழுத்துக்களினுடைய அமைப்பு எவ்வாறு இருக்கிறது என்றால், உயிரெழுத்துக்களை மட்டும் கூட்டினால் 200 எழுத்துக்கள் ஆகும். 100 என்பதை பிள்ளையார் என்று சொல்வது சில ஊர்களில் மரபு. அதனால் இத்திருப்புகழை இரட்டை பிள்ளையார் என்று கூறுவார்கள்.
இந்த திருப்புகழில் 8 வரிகள் இருக்கின்றது. 8 வரிகளில் ஒரு வரிக்கு 25 எழுத்து வீதம், 8 25 200 எழுத்துக்கள் என நுணுக்கமாக ஒரு வரியில் 25 என்ற எழுத்துக்கள் பிசகாமல் அழகாக சந்த அமைப்பில் பாடியிருக்கிறார். பாடல் வரிகள் எளிமையாக பொருள் கொள்ளுமாறு இருந்தாலும் சொற்றொடர் அமைப்புக்குள் புராண கதைகளை எடுத்துக்காட்டி அதற்குள் உள்ள தத்துவ நுணுக்கங்களை நமக்கு உணரச் செய்யுமாறு அமைத்து பாடியிருக்கின்றார். நாம் இனி ஒவ்வொரு வரிகளாக சொற்றொடர்களை பிரித்து ஒவ்வொரு சொற்களுக்கான பொருளையும் முழுமையான பாடலினுடைய பொருளையும் இனி காண்போம். பாடலுடைய முதல் வரியானது கைத்தல நிறைகனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி என்று அமைந்துள்ளது.
இந்த வரியிலேயே ஒவ்வொரு சொல்லுக்காக பொருளை பார்ப்போமானால், கைத்தலம் என்பது திருக்கரத்திலே, நிறைகனி என்பது நிறைந்த கனியையும், அப்பமோடு அவல் பொறி அப்பத்தோடு அவல் பொறிகளையும் கப்பிய உண்ணுகின்ற கரிமுகன் யானை முகத்தையுடைய விநாயகப் பெருமானது அடிபேணி திருவடிகளை விரும்பி
வகையிலே பொருள் அமைந்திருக்கின்றது. நம் அனுபூதி செல்வராகிய அருணகிரிநாத சுவாமிகள் முதல் பாடலில் முதல் வரியில் உண்ணுகின்ற பொருட்களை கூறி கனியை முதலாக வைத்து பாடியிருக்கின்றார் என்றால்,
கைத்தல நிறைகனி என்ற ஆனது
எந்த கருத்தை நமக்கு உணர்த்துகிறது, எந்த தத்துவத்தை உணர்த்துகிறது என்பதை நம் அருணகிரிநாத சுவாமிகளே மற்ற திருப்புகழில் பாடியிருப்பதை கொண்டும் அவர் இயற்றிய மற்ற நூல்களில் உள்ள கருத்துக்களை பார்த்தும் நாம் இதனை நன்கு உணர்ந்து கொள்ளலாம். தலத்திலே உள்ள அந்த நிறை கனியானது ஞான ரசம் பொருந்திய மாதுளம் கனி. இதனை சிவஞான புண்டரீகம் என தொடங்கக்கூடிய திருப்புகழில் நம் அருணகிரிநாத சுவாமிகள் உவகாரி அன்பர் பணி கல்யாணி எந்த இட முறை நாயகங் கௌரி சிவகாமி ஒளிர் ஆணையின் கரமில் மகிழ் மாதுளங்கனியை ஒரு நாள் பகிர்ந்த உமை அருள்பாலா என்று கூறியிருப்பார். விநாயகப் பெருமானுக்கு சிவபெருமானால் தரப்பட்டது இந்த மாதுளங்கனி. விநாயகமூர்த்தி இந்த கனியை பெற்ற வரலாறானது, ஒரு காலத்தில் 1000 நரம்புகளையுடைய மகதியாழில் வல்லவராகிய இந்த நாரத முனிவர் அரிதில் தமக்கு கிடைத்த தெய்வ மாதுளங்கனியை சிவபெருமானது திருவடியில் வைத்து வணங்கினார். பரம கருணாமூர்த்தியாகிய நம் சிவபெருமானும் அக்கனியை ஏற்று நாரதருக்கு நல்லருள் புரிந்தார். அதன் பின்னர் விநாயக கடவுளும் குமார கடவுளும் தந்தையை வணங்கி அக்கனியை தமக்கு தருமாறு வேண்டினார்கள். சிவமூர்த்தியோ இப்பழத்தை இரண்டாக பகிர்ந்து தரலாகாது என்பதை கூறினார்கள். அதே நேரத்தில் ஒரு காலத்தில் பிருத்திவி முதல் நாதம் ஈரான அளவிலாத உலகங்களை எல்லாம் ஒரு நாளில் சுற்றி வருகின்றவன் எவனோ அவனே தேவர் யாவரினும் பெரியோன், அவனே பரபிரம்மம் என்று தேவர் முதல் 18 கணத்தவர்களும் கூடிய சபையில் பேசி தீர்மானித்திருந்தார்கள். அவ்வாறு சுற்றி வருவதற்கு அரி அரி பிரம்மாதி தேவர்களும் தம்மால் ஆகாது என்று இருந்தார்கள். கண்ணுதற் கடவுளாகிய சிவபெருமான் தேவர்களுக்கு நேர்ந்த இவ்வையத்தை நீக்க திருவுளம் கொண்டு சர்வ லோகங்களையும் ஒரு நொடி பொழுதினில் வலம் வரவும் எல்லாவற்றையும் அறியவும் படைக்கவும் காக்கவும் அழிக்கவும் மறைக்கவும் அருளவும் வல்லவர் முழுமுதற் கடவுளாம் முருகக் கடவுள் ஒருவரே என்று தேவரும் யாவரும் தெளிந்து உய்ய கருதி ஒரு உபாயம் செய்தார். சிவபெருமான் விநாயகப் பெருமானையும் முருகப்பெருமானையும் நோக்கி, நும்மில் எவர் ஒரு கணத்துள் அகில உலகங்களையும் வலம் வருகின்றீர்களோ அவருக்கே இப்பழம் உரியதாகும் என்று திருவாய் மலர்ந்தார். இச்சொல் முடியும் முன்னரே சர்வலோக நாயகராகிய சரவணோத்பவர் மரகத மயில் மீது விரைந்து சென்றார். வாயு வேகம், மனோவேகம் என்று சொல்லப்பெற்ற வேகங்கள் அவர் போன வேகத்திற்கு ஓர் அணு துணையேனும் ஒவ்வாது. அதலம், விதலம், சுதலம், மகாதலம், தராதலம், ரசாதலம், பாதலம் என்னும் ஏழினையும் அவற்றிற்கு மேலுள்ள 8 லக்கம் யோசனை தூரமுள்ள கனிட்டம் என்னும் 8வது பாதாளத்தையும் பூமியின் கண் உள்ள சத்ததீபம், கடல்கள், மலைகள் முதலியவைகளையும் மேகம், வாயு, சூரிய சந்திர நட்சத்திர மண்டலங்களையும் துருவ நட்சத்திரமுள்ள புவர்லோகம், இந்திரன் வாழக்கூடிய சுவர்க்கலோகம், மார்க்கண்டேயர் முதலிய முனிவர்கள் குலாமெல்லாம் வசிக்கின்ற ஜனலோகம், பித்ருக்கள் வாசிக்கின்ற தவலோகம், சனகாதியர்கள் தவம் புரியக்கூடிய மகாலோகம், சதுர்முகன் வாழக்கூடிய சத்தியலோகம், வடபத்ரசைனன் வாழும் வைகுண்டலோகம் முதலிய உலகங்களையும் அங்கனமே பிரம்ம ஆண்டங்களையும் பிருத்திவி அண்டத்தில் உள்ள 1000 கோடி அண்டங்களையும் அப்பு அண்டம், தேயு அண்டம், வாயு அண்டம், ஆகாய அண்டம், தன்மாத்திரை அண்டம், ஆகார புவன முதலாக நாதம் ஈராக உள்ள உலகங்களான பஞ்ச கலைகளுக்கு உட்பட்ட மந்திரம், பதம், வண்ணம், தத்துவம், புவனம் என்னும் சொற்பிரபஞ்சங்களையும் எல்லாம் ஒரு நொடிக்குள் வலம் வந்து திருக்கைலாய மலையை வந்து நோக்கினார். நம் அருணகிரிநாத சுவாமிகள் அருளியுள்ள திருப்புகழில் பார்க்கலாம். ஜெகமுழுதும் தும்பி முகவனோடு தந்தை முன்பு திகிரி வலம் வந்த செம்பொன் மயில்வீரா என்று அனைவரும் என தொடங்கக்கூடிய திருப்புகழில் பாடியிருப்பார். சீர்பாத வகுப்பிலே இலகுகனி கடலை பயர் ஒடியல் பொறி அமுதி செய்யும் இலகு வெகு கடவிகட தடபார மேருவுடன் இகழிமுது திகிரிகிரி நெறியவலை கடல் கதற எழுபுவியை ஒரு நொடியில் வளமாக ஓடுவதும் என்று பாடியிருப்பார். வேலைக்காரன் வகுப்பிலே ஆரமுதுரித்த கனி காரணமுதற் சமயனாருடன் உணக்கைபுரி தீமைக்காரனும் ஆகமம் விளைத்த அகில லோகமும் நொடிப்பளவில் ஆசையோடு சுற்றுமதி வேகக்காரனும் என்று பாடியிருப்பார். அடுத்து பூத வேதாள வகுப்பில் வாரணமுகன் தனது தாதையை வளம் சுழல வாகைமயில் கொண்டு உலகு சூழ் நொடி வரும் குமரன் என்று பாடியிருப்பார். உலகங்கள் முழுவதும் ஒரு நொடி பொழுதில் சுற்றி வருவதற்குள் மலைகள் எத்தனை, கடல்கள் எத்தனை, திக்கு யானைகள், திக்கு நாகங்கள் எத்தனை, திசை பாலகர்கள் எத்தனை, சூரிய சந்திர அக்னி வாயு மேக நட்சத்திரங்கள் எத்தனை, பிரம்ம விஷ்ணுக்களும் சத்தியலோக வைகுண்டங்களும் இந்திரர்களும் சொர்க்க லோகத்தில் உள்ளவர்களும் ருத்ரர்களும் புவனங்களும் எண்ணிறந்தவரும் எண்ணிறந்தவையாகுமாம். யாவரையும் யாவற்றையும் கண்டு கண்டு செல்ல அவர்களும் இவரை அஞ்சலி செய்து வணங்கியுள்ளார்கள். இது எங்கனம் முடியும் என்றால் எங்கும் வியாபியாய் சர்வ ஜீவ சாட்சியாய் சர்வ லோகங்களையும் தனக்கு அங்கமாக கொண்ட அத்வாமூர்த்தியாகிய நம் ஆறுமுக பெருமானுக்கு இது ஒரு பெரும் அரும் செயலா? இல்லை. இதனை ஈசோபனிடதம் எவ்வாறு கூறுகின்றது என்றால், பதி ஒருவர், அவர் அசைபவர் அல்லர், மனதை பார்க்கினும் அதி விரைவாக செல்பவர், ஐம்பொறிகளினும் மிக்க வேகமாக முன் செல்லும் அப்பதிப்பொருளை பொறிகளின்றும் அடைய முடியாது. அவர் திறமாக இருந்து விரைவாக செல்லும் மனம் முதலிய கருவிகளையும் கடந்து செல்கின்றவர். காற்று அவருள்ளே இருந்துதான் உயிர்களுக்கு உடலின் அசைவையே கொடுக்கிறது என்று இந்த ஈசோபனிடதம் கூறுகிறது.
இதனை கந்தபுராணத்தில் கூட எங்கனும் பணி வதனங்கள் எங்கனும் விழிகள் எங்கனும் திருக்கேள்விகள் எங்கனும் கரங்கள் எங்கனும் திருக்கழலடி எங்கனும் வடிவம் எங்கனும் செறிந்த அருள் செறியும் ஆறுமுகத்திறைக்கே என்று கந்தபுராணத்தில் எங்கும் முகங்களும் எவ்விடமும் கண்களும் எவ்விடமும் செவிகளும் எவ்விடமும் கைகளும் எவ்விடமும் திருவடிகளும் எவ்விடமும் வடிவமாக ஒருவருக்கே அன்றி ஏனையோரால் இக்காரியம் முடியாது. அத்துணை பெரும் சிறப்புடைய அகண்ட வியாபக சச்சிதானந்த பரம்பொருள் தாம் என்பதை விளக்குவதற்கு அன்றோ நம் குமரகுரு உலகை ஒரு நொடியில் வலம் வந்து இவ்வுண்மையை விளக்கி அருளினார். சண்முகப் பெருமான் அகில உலகத்தையும் வலம் வந்து கைலை வருவதற்கு முன்பு விநாயகப் பெருமான் சிவத்தை விட்டு உலகம் வேறாக இல்லை. சர்வலோகங்களிலும் பாலுடன் நீரும் வெளியுடன் காற்றும் உடலின் உள் உயிரும் மலருடன் மணமும் மணியுடன் ஒளியும் போல் பிரிவர கலந்து அத்துவிதமாக வியாபித்து நிற்பவர் நம் தந்தையன்றோ என்று ஆராய்ந்து ஆனை வலம் வந்து உலகமெங்கனும் நிறைந்து நிற்கும் நின்மல பொருள் தேவரீரன்றோ தங்களை வலம் வந்தது உலகை சுற்றியதற்கு ஒப்பாகும். ஆதலால் கனியை தந்தருள்க என்று வேண்டினார். பரம கருணாமூர்த்தியாகிய சிவபெருமான் மூத்த பிள்ளையாருக்கு கனியை கரத்தில் அளித்தார். பன்னிருகை பரமன் பரமசிவத்தால் பழம் நீ என்று அழைக்கப்பட்டார். வரலாற்றினுடைய நுண்பொருளை நாம் பார்ப்போமானால் ஒரு கனியை இருவரும் விரும்பினால் கனியை பகிர்ந்து தரலாகாதோ? அடுத்து அகில உலகங்களையும் ஒரு கணத்தில் ஆக்கியும் அடித்தும் நீக்கியும் ஆடல் புரிய வல்லவனாகிய எல்லாம் வல்ல இறைவன் மற்றொரு கனியை உண்டாக்கி தரலாகாதோ? காரைக்கால் அம்மையாருக்கு ஒரு கனிக்கு இரு கனியையே வழங்கிய வள்ளல் அல்லவா சிவபெருமான். மற்றும் தம்பியே நீ கனியை பெற்றுக்கொள் என்று தமையனாரும், தமையனே நீ கனியை பெற்றுக்கொள் என்று தம்பியாரும் உடன் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாதவர்களா? ஒரு கனி காரணமாக அகில உலகங்களையும் ஒரு நொடியில் வலம் வருவது முயற்சிக்கு தக்க ஊதியமாகுமா? சகல வல்லபமும் உடைய அந்த வல்லபை கணபதிக்கு உலகத்தை வலம் வரும் வன்மை இல்லையா? சிவத்தை வலம் வருவது உலகை வலம் வருவதுதான் என்பது அறிவின் வடிவமாகிய உள்ள ஆறுமுகப் பெருமான் அறியாததா? ஆக பல ஐயங்கள் நிகழுமன்றோ? ஆதலினால் இதன் நுண்பொருள் விளங்க நம் அன்பர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டியது சிவம் என்ற ஒன்றினுள் எல்லாவற்றையும் காணும் தன்மை ஒன்று, எல்லாவற்றினுள்ளும் சிவத்தை காணும் தன்மை மற்றொன்று. இதனைத்தான் ஆனைமுகன் ஆறுமுகன் என்ற இரு வடிவங்களாக நின்று ஒரு பரம்பொருள் நமக்கு உணர்த்தியது. மலர் மலர்வதற்கு முன் இருக்கக்கூடிய அரும்பு சரியை, மலர் கிரியை, காய் யோகம், கனி ஞானம். எனவே சிவத்தின் கண் இருந்தது ஞானம்.
ஞானத்தில் விருப்பம் ஏற்பட வேண்டும் என்பதை தெரிவிக்க விநாயகரும் வேலவரும் அக்கனியை விரும்பினார்கள். ஞானத்தை சிதைக்க முடியாது என்பதை தெளிவாக உணர்த்த அக்கனியை அரனார் சிதைக்கவில்லை. சிவத்திற்கு அந்நியமாக வேறு இன்மையை தெரிவிக்க விநாயகர் விமலனை வலம் வந்து ஞானமாகிய கனியை பெற்றார். எல்லாம் அவனே என்பதை தெரிவிக்க வடிவேற் பரமன் உலகை வலம் வந்து ஞானக்கனியாக நின்றார். ஞானமே அவர் ஞான பண்டிதன், ஞான தானுருவாகிய நாயகனாகிய கனியை தாங்கும் விநாயகர் ஞானாகரர். விநாயகர் வேறு முருகர் வேறு என்று மலைக்கக்கூடாது. ஐங்கரனும் அருமுகனும் ஒன்றென உணர வேண்டும். பாலும் சுவையும் போல் என்று அறிய வேண்டும். பால் விநாயகர் என்றால் பாலின் சுவை கந்தவேல். சுவையை பால் தாங்கி நிற்கின்றது. அதுபோல ஞானக்கனியை விநாயகர் தாங்கி நிற்கின்றார். ஞானமே முத்திக்கு வழி. அஞ்ஞானத்தின் வசப்பட்டிருக்கும் கட்டு நிலையிலிருந்து விடுபடுவதற்கு வழி உண்மை அறிவாகிய ஞானத்தை பெறுதலே ஆகும். தான் அசத்தாகிய உலகத்தை சார்ந்து நின்று துன்புறுதல் செயற்கை என்பதையும் சத்தாகிய சிவத்தை சார்ந்து இன்புறுதலே தனக்குரிய இயற்கை என்பதையும் உயிர் உள்ளவாறு உணர்தல் வேண்டும். ஞானத்தில் வேட்கை உண்டாகாமைக்கு காரணம் என்ன என்றால் உயிர் அறிவை அஞ்ஞானத்துக்குட்படுத்துவதாகிய ஆணவ மலமே இதற்கு காரணம். ஆணவ மலம் மேலான ஞானத்தில் நாட்டம் செல்லாதபடி தடுக்கும். கீழான உலகப் பொருட்களையே நாடி நிற்கும்படி செய்யும். இவ்வாறு ஆணவ மலம் அறியாமையை செய்வதுடன் அந்த அறியாமையையே அறிவு போல காட்டி நிற்கும். ஞானமே முத்திக்கு சாதனம் என்றால் ஞானமாகிய சாதனத்திற்கு சாதனம் சரியை முதலிய தவங்கள். தவத்தினால் பக்குவமடைகிறது. ஆன்மாக்களின் அறிவு படிமுறையால் மேன்மேலும் விளங்கி பக்குவப்பட்டு வருவதற்கு சிவன் உயிர்க்கு உயிராய் என்றும் நீங்காமல் உடனாய் நின்று நோக்கி வரும் அருள் நோக்கமே காரணம். போதம் 8ஆம் நூற்பாவில் கோல் வரியானது ஈண்டு இவ்வான்மாக்களுக்கு முற்செய் தவத்தான் ஞானம் நிகழும் என்றது. மேற்கோளினுடைய பொருள் என்னவென்றால் ஆன்மாக்களுக்கு அவை முற்பிறப்புகள் பலவற்றில் செய்த தவங்களின் பயனாக ஞானம் நிகழும். எனவே இவ் ஒரு பிறப்பிற் செய்த தவத்தால் மட்டுமே ஞானம் நிகழ்ந்து விடாது என்பது பொருளாக கொள்ளப்படுகின்றது. ஏதும் கூறியிருக்கிறார். மேற்சரியை கிரியா யோகங்களை செய்துழி நன்னெறியாகிய ஞானத்தை காட்டி அல்லது மோட்சத்தை கொடா ஆகலான் என்று கூறியிருப்பார். இந்த ஏதுவினுடைய பொருள் முற்பிறப்புகளில் சரியை கிரியை யோகங்களை முறையே செய்து முடித்தால் அவை ஞானத்தை காட்டி அது வழியாக மோட்சத்தை கொடுக்குமே அன்றி தாமே மோட்சத்தை கொடுக்காது. தவமே நேராக வீடு பேற்றினை அளிக்கும். சரியை முதலியவற்றுள் எந்த ஒன்றின் வழியாகவும் வீடு பேற்றினை அடையலாம். ஞானத்தின் வழியாகத்தான் இதனை அடைய வேண்டும் என்பதில்லை என்று சிலர் கூறுவார்கள். அவர்கள் கூற்றை மறுத்து இந்த நூலில் ஞானமே வீடு பேற்றிற்கு நேர் சாதனம், ஏனையவை எல்லாம் ஞானத்திற்கு சாதனங்கள் என்பதையே வலியுறுத்துவதாக நமது சிவஞான போத ஆசிரியர் கூறியிருக்கின்றார். ஆசிரியராகிய அருணகிரிநாத சுவாமிகள் ஞானத்தை கையிலேந்தி ஆனைமுகப் பெருமானும் ஞானமே வடிவாக முருகப்பெருமானும் இருக்கின்றார்கள். அவர்களை பற்றி பிடித்து கொள்ள நமக்கு அறிவுறுத்துகின்றார் இந்த கைத்தல நிறைகனி என்ற முதற் சொல்லின் மூலமாக. இதற்கு அடுத்த சொல் அப்பமோடு அவல் பொறி. அப்பம், அவல், பொறி முதலிய சத்துவகுண ஆகாரங்களை அறிவு வடிவமாகிய விநாயகமூர்த்தி விரும்பி உண்கின்றார். உணவு அறிவிற்கு ஒரு காரணம் என்பதை இங்கு அறிவுறுத்துகின்றார். அடுத்து கரிமுகன். கரிமுகன் யானை முகன். கரத்தையுடையதால் யானைக்கு கரி என்ற பெயர் உண்டு. சினை ஆகு பெயர். விநாயகருக்கு யானை முகம் வந்த வரலாற்றினை நாம் பார்ப்போமானால், பெருமானும் உமையம்மையாரும் கைலையங்கிரியில் உள்ள சித்திர மண்டபத்திற்கு எழுந்தருளினார்கள். அங்கு அழகிய ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தது. ஓரிடத்தில் 7 கோடி மகாமந்திர சொரூபங்களும் அவைகளுக்கெல்லாம் முதலாகிய சமஷ்டி வியஷ்டி பிரணவ வடிவ மந்திர சொரூபங்களும் அதில் யான் யானை பெண் யானை வடிவங்களும் வரைந்திருக்க, அவற்றுள் சமஷ்டி பிரணவ வடிவமாகிய பெண் யானை சித்திரத்தின் மீது அகில ஜெக அண்ட நாயகியாகிய அம்பிகையும், வியஷ்டி வடிவமாகிய ஆண் யானை சித்திரத்தின் மீது ஆலமுண்ட அண்ணலாகிய நம் சிவபெருமானும் விழிமலர்களை பரப்பினார்கள். அங்கனம் பார்த்தவுடன் கோடி சூரிய பிரகாசத்துடனும் யானை முகத்துடனும் 4 புயாசலங்களுடனும் விநாயகமூர்த்தி அவதரித்து அருளினார். இதனைத்தான் தேவாரத்தில் பிடியதன் உரு உமை கொலமிகு கரியது வடிகொடுதனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறையிறையே என்று பாடியிருப்பார்கள். கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகம் என வினை கடிதேகும் என்று அமைந்துள்ளது. இதில் கற்றிடும் அடியவர் என்பது அறிவு நூல்களை ஓதுகின்ற அடியாரது புத்தியில் உறைபவ அறிவினிடத்தில் கலந்து வாழ்கின்றவரே. கற்பகம் கற்பக தருவை போல் அடியவர்கள் நினைத்தவை அனைத்தையும் அருள வல்லவரே. வினை கடிதேகும் என்பது விநாயகப்பெருமானை வணங்குபவர்களுடைய தீவினைகள் விரைவில் நீங்கும் என்று இந்த சொற்களுடைய பொருள்கள் அமைந்துள்ளது. நாம் இந்த வரியினுடைய பொருளை நுணுகி பார்ப்போமானால், கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ என்பதற்கு கல்வியானது இறைவன் திருவடியை விரும்பி ஐயம் திரிபு மயக்கமற பதிஞானத்தை தலைப்படுமாறு கற்க வேண்டும்.
அவ்வாறின்றி கேவலம் பொருள் மாத்திரம் விரும்பி கற்கக்கூடாது என்பதையும், கடவுளினுடைய திருவடி கமலத்திடத்து அன்பு பயனற்றதாக போகும் என்பதை அருணகிரிநாத சுவாமிகளே அரஹரா எனா மூடர், திருவெண்ணீரிடா மூடர், அறிவுநூல் கலா மூடர் என்று மான தேனூரல் என்ற திருப்புகழில் பாடியிருப்பார். திருவள்ளுவர் கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின் என்று திருக்குறளில் கூறியிருப்பார். பதிஞானம் பெற விளையாது பொருள் விளைந்து கல்வி கற்போர்கள் மக்கள் பதடி என்று கூறப்படுவார்கள் என்பது இதனுடைய பொருள். பதிநூல் கல்லாதவர் உள்ளத்தில் பரமன் வாசம் செய்ய மாட்டான். கல்லா மனத்துடன் நில்லா மனத்தவ கண்ணாடியிற்றடம் கண்டவேலா என்று என்னால் பிறக்கவும் என்ற திருப்புகழில் கூறியிருப்பார். ஆதலால் பதிநூல் கற்றவர் உள்ளத்தில் இறைவன் வசிக்கிறான் என்பதை நாம் உணர வேண்டும். கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியே என்று திருவிசைப்பாவில் கூறப்பட்டிருப்பதும் இதே கருத்துத்தான். அடுத்து கற்பகம் என வினை கடிதேகும். கற்பகம் கற்பகதரு தேவலோகத்தில் உள்ளது. இது நினைத்ததையெல்லாம் தரவல்லது. விநாயகப் பெருமானை வணங்குபவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் அருளக்கூடியவனாக விநாயகப் பெருமான் விளங்குகின்றான் என்பதையும், வினை கடிதேகும் என்பது விநாயகப் பெருமானை மன மொழி மெய்களால் சிந்தித்து வாழ்த்தி வந்திப்பவர்களது தீவினைகள் விரைவில் நீங்கும் என்பதையும் இந்த வரியானது காட்டுகின்றது. இதனைத்தான் 11ஆம் திருமுறையில் விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினார் கண்ணீர் பணிமின் கனிந்து என்று கூறியிருப்பார்கள். இதுவரை கைத்தல நிறைகனி பாடலில் இரண்டு அடிகளுக்கான சொற்களின் பொருளையும் பார்த்து அந்த வரிகளுடைய முழுமையான பொருளை விளக்கத்துடன் பார்த்தோம். அடுத்து வரும் வரிகளுக்கான பாடலின் பொருளை இனி அடுத்த பகுதியில் நாம் காண்போம். ஆனைமுகப் பெருமானும் ஆறுமுகப் பெருமானும் திருப்புகழ் கற்பவர்களுடைய புத்தியில் உறைந்து பதிஞானத்தை அருளுமாறு பணிந்து வேண்டிக் கொண்டு இப்பாடலினை நாம் நிறைவு செய்வோம். பாடலினை நிறைவு செய்வோம்.